இன்னைக்கு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை பற்றி நம்ம என்ன தப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்றத பற்றி அவேர்னஸ் ஒன்று சொல்றதுக்காண்டி வந்திருக்கேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் தப்பு பண்ணுறதுக்கான காரணங்கள் என்னன்னா லேக் ஆஃப் நாலேஜ் இருக்கு. ரெண்டாவது வந்து ராங் கைடன்ஸ்ல போகிறது. இந்த ரெண்டு விஷயத்தை கட் பண்ணிட்டாலே நமக்கு தப்பு பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கு. முதல் லேக் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது நான் பர்சனலாக இப்போ கடந்து வந்தது எப்படின்னா, இந்த கிளாஸ் நான் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு அதாவது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், எக்ஸ்போர்ட்ன்றது இவ்வளோதான் போல, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், அந்த மாதிரி ரொம்ப மெத்தனமாக நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் இந்த அவங்க சொல்கிற மாதிரி ஐ கோட் எடுத்துட்டா போதும், நமக்கு எல்லாமே அவங்களே பண்ணிடுவாங்க போல அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா தான் எனக்கு இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னா, இவ்வளோ நாள் இப்போ தாண்டி வந்ததுக்கப்புறம் இனிமே தான் நமக்கு நிறைய வேலை இருக்கு. இப்போ இவ்வளோ வெகுளியாக நம்ம இருந்திருக்கோமேன்னு இப்போ தான் எனக்கு தெரிய வருது. இப்போ ரொம்ப பயமாகவும் இருக்கு. ரெண்டாவது ரெஸ்பான்சிபிளும் அதிகமாக இருக்கு. ஏன்னா இவ்வளோ விஷயம் நமக்கு இருக்குங்க, இதை நம்ம எப்படி பயன்படுத்த போறோம், எவ்வளோ தூரம் உட்காந்து நம்ம இதை அனலைஸ் பண்ணி எடுக்க போறோம், இவ்வளோ வேலை இருக்கே, நம்ம இவ்வளோ அசால்ட்டாக நினச்சிட்டுமே இப்போதான் அதோட ரியாலிட்டி எனக்கு புரியுது ரொம்ப. ஸோ நம்ம நாலேஜ் இல்லாமல் எந்த ஒரு பிஸ்னஸுமே பண்ண முடியாது. அது எக்ஸ்போர்ட் சுத்தமாக பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ செக்டார் இதுக்குள்ளே இருக்கு. நமக்கு ப்ரைஸிங்லாம் பார்த்தா என்னால் நினச்சே பார்க்க முடியல இன்னை வரைக்கும். மற்ற விஷயம் கூட ஏதோ ஓரளவுக்கு சரி மேனேஜ் பண்ணி யார்ட்டா கேட்டு கேட்டு பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ப்ரைஸிங் வந்து அந்த ப்ரைஸிங்கோட அந்த டேர்ம்ஸாக இருக்கட்டும், ஒரு அந்த கரன்சி ஃபிளக்சுவேஷன் இதெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் நினச்சே பார்க்க முடியல எப்படி நம்மளால பண்ணியிருக்க முடியும் இவ்வளோ. நான் கண்டிப்பா ஒரு அடிபட்டு தான் நம்ம அதை பண்ணியிருக்க முடியும். அடிபட்டு நம்ம அதுக்கப்புறம் எந்திரிச்சு வர முடியாது. அடிபட்டு இந்த பிஸ்னஸே வேணாம்னு சொல்லிட்டு தான் நம்ம போயிருந்திருப்போம். ஸோ அந்த நாலேஜ் இல்லாமல் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ல வர்றது வந்து கண்டிப்பா தப்பான விஷயம், யாராலுமே பண்ண முடியாது என்னை பொறுத்தவரை. ரெண்டாவது ராங் கைடன்ஸ். இதை பத்தி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் எப்படி இந்த தப்பான ஒரு பாதைக்குள்ள போறாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து இப்போ ஒரு இன்ஸ்டாவை திறந்து எனக்கெல்லாம் சொல்ல போனா ஒரு ஸ்டோரி பார்க்கலான்னு போனா ஒரு ஸ்டோரிக்கு ஒரு ஆடு தான். ஸ்டோரி பார்க்குறேன்னா இந்த ஆடு பார்க்கறதுனாலே தெரிய மாட்டேங்குது. இப்போ அவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. ஆமா, ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம அதை கடந்து போயிடுறோம். மூணாவது தடவை பார்க்கும்போது இது என்னதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனோம். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா நமக்கு அதோட ஒரு ஆசையை பார்த்து நம்ம அப்படியே மயங்கி உள்ள போற மாதிரி தான் இருக்கு. அவங்க போட்டிருக்கிற அந்த கம்பெனியில அந்த மாதிரி நமக்கு இருக்கும். ஒரு ஷார்ட் டேர்ம்ல நம்ம நல்லா பண்ணி ஒரு இவ்வளோ அமௌண்ட் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோம். இன்னும் ஒரு சில இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா பார்த்துருக்கேன். இன்னையோட லாஸ்ட் டேட், இன்னைக்கு தான் உங்களுக்கு ஆஃபர் முடியுதுன்னு ஒரு 3 மாசமா அதே ரீல்ஸ் ஒரு ஆடே நமக்கு வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் எப்படி தான் பண்றாங்கன்னே தெரியல. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம அதுக்குள்ள இன்ஸ்பயர் ஆகி உள்ள போகும்போது தான் நம்ம அந்த ஃபேக் டெர்மிஸ்டே மாட்டிக்கிறோம். முதல்ல ஒரு ஒரு ஒருத்தவங்கிட்ட ஒரு ஒரு அக்கௌண்ட்டோ ஏதோ உள்ள போகும்போது ஃபர்ஸ்ட் எல்லாமே இங்கே ஓப்பனா இருக்கா நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அங்கே ஓப்பனா இல்லாம ஒளிவு மறைவா இருக்கு, ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு டீட்டெயில்ஸ் அங்கே இல்லை அப்படின்னாலே அது ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ நான் எனக்குலாம் வந்து பிளஸ்டாக தான் நினைக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இது வரைக்கும் யார்ட்டையும் போய் ஏமாந்தது இல்லை. நான் என்ன மதுரையில் இருந்தனால என்னன்னு தெரியல, எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் தேடும் போதே நான் சாரோட இது வந்துருச்சு எனக்கு ஈஸி. இல்லைன்னா நானும் கண்டிப்பா அந்த மாதிரி வேற எங்கேயா தான் போய் மாட்டிருந்திருப்பேன். அதனால இப்போ எங்க டீம்ல இருக்கிறவங்களே சொல்லும் போதே எனக்கு ரொம்ப பயமா தான் இருக்கு. நம்மளாம் இந்த மாதிரி இருந்தாலுமே கண்டிப்பா ஏமாந்தா இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பயமா இருக்கும்.
ஏமாந்தோம் அப்படின்னா இப்போ நம்ம எப்பயுமே ஒரு பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஜெயிக்கிற வரைக்கும் நம்ம யாரும் சுத்தி இருக்கிறவங்க தான் ரொம்ப நம்ப மாட்டாங்க. ஜெயிச்சு காமிச்சாதான் நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்புவாங்க, நம்ம ஃபேமிலியா இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும். ஆனா ஒரு தடவை தோத்துட்டோம் அப்படின்னா நமக்கே நம்ம மேல இருக்க நம்பிக்கை போயிடும். அடுத்த தடவை நம்ம இன்னொரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவே நமக்கு வராது. கரெக்டா, ஏன்னா எல்லா பிஸ்னஸுக்குமே நம்ம ஒரு துணிச்சலா நம்ம இறங்குனாதான், பின்னாடி யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா இறங்க முடியாது. கொஞ்சமா நமக்கு அதுக்கான தைரியம் வரும். இந்த மாதிரி தப்பான இடத்துல நம்ம ராங்கான கைடன்ஸ்ல போயிட்டு நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அவங்கள சொல்றோம், இன்னும் நிறைய பேர் வந்து நம்ம சொல்லி கொடுத்தவங்க தான் தப்புன்றதே நம்மளை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நம்மளை மாத்திருவோம். நீங்க தான் தப்பு, மற்றவங்க எல்லாம் பண்ணிட்டாங்க, நீங்க தான் தப்பா இருக்கீங்க, உங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லை போல, அதனாலதான் நீங்க தோத்துட்டீங்கன்னு சொல்லி நம்ம மேல அதை திருப்பி விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம லைஃப்ல எந்த பிசினஸ் பண்ண முடியாத அளவுக்கு நமக்கு அந்த மைண்ட் தாட் வந்துடும். ஸோ இதை ரெண்டையுமே தவிர்க்கணும். சார் ஒரு விஷயம் சொல்லுவார் அடிக்கடி, இந்த சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் இருக்கு, அந்த படத்துல ஒரு டைலாக் சொல்லுவாரு. அது ரொம்ப ரொம்ப எனக்கு நான் இந்த ஏமாத்துறதை பத்தி நினைச்சாலே எனக்கு அதுதான் ஞாபகம் வரும் ஃபர்ஸ்ட். அதுல ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாங்க, எப்பயுமே இப்போ ஒருத்தவங்க ஏமாத்த போறாங்க அப்படின்னா வந்து பொய் மட்டும் சொல்ல மாட்டாங்க, பொய்யோட சேர்ந்து ஒரு உண்மையை கலந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து எல்லாருமே இந்த ஃபேக்கா ஏமாத்துறவங்க ஒரு ட்ரைனர்ஸா இருக்கட்டும், இல்லை மற்ற ஒரு ஃபீல்ட்ல எந்த ஒரு ஸ்கேமர்ஸாவே இருக்கட்டும், ஃபுல்லாவே பொய்யே மட்டும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு கொஞ்சம் அவேர்னஸா இருக்காங்கன்னு தெரியுது. கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு அந்த உண்மையும் ஒரு கரெக்டா இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். கடைசியில எண்ட் பாயிண்ட்ல தான் நமக்கு தெரியும் ஏமாந்ததுக்கு அப்புறம் ஸோ ஃபேக்கா தான் இருந்திருக்காங்க எத்தனை நாளா அப்படின்னு தெரியும். ஸோ ப்ராப்பரான நாலேஜ் இல்லாம யாருமே வந்து மற்ற பிஸ்னஸ் கூட எப்படின்னு தெரியல, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ல வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா பெரிய அடி விழுவும் நமக்கு. எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வந்து முதல்ல ஒரு 100 மீட்டர் ரேஸ் மாதிரி பார்க்காதீங்க, இது ஒரு மாரத்தான் மாதிரி. ரொம்ப பொறுமையாக தான் நம்ம ஓடணும், லாங் டேர்ம் ஓடி ஆகணும். பொறுமையா ஓடி விழுந்தோம்னா கூட எந்திரிச்சிடலாம். ரொம்ப வேகமா ஓடுனீங்க அப்படின்னா விழுந்தோம்னா கண்டிப்பா எந்திரிக்க முடியாது, பெரிய விளைவுகள் தான் நமக்கு வரும். ஸோ அந்த நாலேஜை கைன் பண்ணிக்கோங்க. அது எங்க கத்துக்கணுன்றதையும் நீங்க நல்லா அனலைஸ் பண்ணுங்க. ஃபேக்கான ஒரு ட்ரெயின்கிட்ட போய் கத்துக்கிட்டு சீக்கிரமா உங்களோட பிஸ்னஸ் கனவுல முடிச்சுக்கிறாம ஒரு நல்ல சஸ்டெயினா ஒரு இடத்துல போய், நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 மாசம் எங்களுக்கு கடந்து வந்திருக்கு. 5 மாசம் நான் இதுக்கு முன்னாடியே சார்கிட்ட நான் ஒரு ஸ்டார்டிங்லேயே கேட்டிருக்கேன், நான் போனதுல கூட சொல்லியிருக்கேன், அதை என்ன சார் இவ்வளவு நாள் ஆகுது பண்ணிடலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கேன். அவர் அப்பயே சொன்னார், கொஞ்சம் பொறுமையா இருங்க, இல்லைன்னா நீங்க கிளம்புங்க, இப்போ இவ்வளோ நாள் அவசரப்படக்கூடாதுன்னு சொன்னா. அப்ப எனக்கு புரியல, இப்போ கொஞ்சம் இப்பதான் ரியலைஸ் பண்றேன் எதனால அவர் சொல்லியிருக்காரு, இங்க எவ்வளவு செக்டார் இருக்கு, ஒரு பேங்கிங்கா இருக்கட்டும், பேங்க்ல நம்ம எப்படி பேசணும், பேங்க் மூலமா நமக்கு என்னென்ன ஒரு சின்ன ஒரு டாக்குமெண்ட் விட்டா கூட அதுல நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எல்லாமே ஒரு அக்குவேர் ஆணிவேரா இப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எவ்வளவு தூரம் நம்ம பிசினஸை தாண்டி நான் எவ்வளவு தூரம் இன்னும் ரெடி ஆகணும் இதுக்கு அப்படின்றது எனக்கு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா பிசினஸ் பண்றது வந்து யார் வேணா பண்ணலாம். நம்ம இப்ப நான் பர்சனலா அதுக்கு வந்து ரெடி ஆயிருக்கணும் ஃபர்ஸ்ட். ஒரு ரெஸ்பான்சிபிளா காலைல இந்த டைமிங்னா காலைல இருந்து நான் ஒரு ஈவினிங் வரைக்கும் அதுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணணும். எவ்வளவு ரெஸ்பான்சிபிளோட நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஏன்னா சின்ன சின்ன கவனக்குறைவுனால இங்க மிஸ்டேக் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாள் படிச்சதை வச்சு சொல்றோம். ஸோ ப்ராப்பர் நாலேஜ் இல்லாம யாரு எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலுமே அது ரொம்ப ரொம்ப தப்பாயிரும். நம்ம லைஃப்ல ரொம்ப பணத்தை இழந்து நம்ம வந்து கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நல்லா அனலைஸ் பண்ணிட்டு பிஸ்னஸ் இறங்குறப்ப நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. Thank you.